எந்த ஊழியமும் எந்த எழுப்புதலும் கிரயம் இல்லாமல் தேவ சமூகத்தில் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்க நீங்க எழுப்புதலை கொண்டு வந்த எல்லா பரிசுத்தவான்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர்களுடைய எல்லாருடைய கிரயங்களும் பிரயாசங்களும் அதிகம். சீகன் பால்லாம் முப்பத்தாறு வயது, இவான் ராபர்ட்ஸ்லாம் முப்பத்தாறு வயதிலே கர்த்தருக்குள்ள மரித்து விட்டார்கள். காரணம் கிரயம். தூங்காம பத்து வருஷம் இரவு முழுசும் தூங்காம ஒரு மனுஷன் இருந்தா எப்படி இருப்பாங்க உயிரோட? யோசித்து பாருங்க. அவ்வளவு கிரயம் செலுத்தி இருக்கிறார்கள். அதனால தான் தேசம் எழுப்புதலை பார்த்திருக்கிறார். ஜான் நாக்ஸ் எல்லாம் செவந்தியர் மத்தியில போய் ஏழு வருஷம் give me soul otherwise take my soul, உன் ஆத்மாவை தாரு, இல்லைன்னா என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் என்ற கிரயம் செலுத்தி ஜெபித்த ஜபம். வில்லியம் சைமூர்லாம் ரூமை பூட்டிட்டு பதினாலு